ஹாய் சாரதாம்மா வராங்க. வாங்கம்மா வாங்க. நல்லா இருக்கலாமா?
நல்லா இருக்கேம்மா.
உடம்பெல்லாம் எப்படி இருக்கு?
பரவாயில்லம்மா, நல்லா இருக்கேன். தம்பி எங்கம்மா?
அவர் வெளியில போயிருக்காருமா.
ஏன் கேள்விப்பட்டேம்மா, அதை கேட்கத்தாம்மா வந்தேன் நான்.
என்ன விஷயமா கேள்விப்பட்டீங்க?
பக்கத்தில் ஒரு கல்பனா இருக்கால்ல, அவங்க வீட்டுக்கு சமையக்கத்த சமைய கற்றுக்கிற போகிறப்பையும்
ம் ஆமா, என் வீட்டுக்காருக்கு நான் சமைக்கிற சமையல் எதுவுமே பிடிக்கலம்மா. அதனாலதான் அந்த அக்காட்ட போய் சமையல் கத்துக்கன்னு சொல்லியிருக்காருமா. அவங்க நல்லா சமைப்பாங்களாமா?
அவளே நல்லா வைக்க மாட்டாளே, சாம்பாரே ரசம் மாதிரில வைப்பா. அவட்ட போய் கற்றுக்கிற போய்க்கு
அப்ப நீங்களே யாராவது நல்லா சமையல் தெரிஞ்சவங்களா இருந்தா சொல்லுங்கம்மா. எனக்கு எப்படி சமையல் பண்றதுனே தெரியலம்மா, ப்ளீஸ்மா.
சமையலை கற்றுக் கொடுக்குறேம்மா, நானே நல்லா சொல்லி கொடுக்குறேம்மா.
அப்ப எனக்கு நீங்களே சமையல் கத்து கொடுங்கம்மா. எனக்கு சமையல் கொஞ்சம் நல்லா வந்துருச்சுன்னா போதும்மா. யார் சொல்லி கொடுத்தாங்க, நமக்கு சமையல் நல்லா வந்தா போதும். எனக்கு இன்னையில இருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுறீங்களா? ச பருப்பு ரசம் வைக்க சொல்லி கொடுங்கம்மா ப்ளீஸ்மா. எப்படிம்மா வைப்பீங்க பருப்பு ரசம் நீங்க? மழை வர மாதிரி காத்தடிக்குதுமா. நீங்க சொல்ற பருப்பு ரசத்தை செஞ்சு இன்னைக்கு சாப்பிட்டு பார்க்கணும், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு நாளைக்கு சொல்றேம்மா.
இல்லை தக்காளியை கரைச்சி தாளிச்சு விடுமா, அவ்வளோதாம்மா ரசம்.
பருப்பு ரசத்துல பருப்பே வரலையேம்மா. அப்ப பருப்பை நீங்க எப்ப போடுவீங்க?
நல்லா மட மடன்னு ரசம் கொதிக்கையில் இந்த பருப்பள்ளி போட்டோம்னா அது ரசம், பருப்பு ரசம்.
ம் ரசம் கொதிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. பருப்பு ரசத்தை தவிர வேற எதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா?
ஏம்மா கேசரி
கேசரி சேமியாவா? தயவு செய்து எனக்கு ரொம்ப சிரிப்பு வருது. ஏதோ பருப்பு ரசம் சொன்னீங்க, ஏதோ ஏத்துக்கிட்டேன். ஆனா கேசரியில சேமியா தெரியுமான்னு கேட்டீங்க பாருங்க, என்னால மறக்கவே முடியாதுமா. சரிம்மா, நான் என் வீட்டுக்கார்ட்ட கேட்டுட்டு உங்கள்கிட்ட நான் கேட்கவா இல்ல வேற யார்ட்டையும் கேட்கவான்னு கேட்டுட்டு நான் உங்கள்ட்ட சொல்லவாமா?
இன்னொன்று சொல்லுவோம்மா.
இன்னொன்னு என்ன சொல்றீங்க சொல்லுங்க, அதையும் சொல்லுங்க, நான் கேட்டுக்கிறேன். லாஸ்ட் வார்னிங்மா உங்களுக்கு இது.
ஒரு ஒரு கிலோ கறிக்கு எவ்வளோ புளி கரைப்ப?
ம ஆ சொல்லுங்கம்மா. ம் ஒரு
எவ்வளோம்மா புளி கரைப்ப?
ஒரு கிலோ கறிக்கு புளி கரைக்கிறமா? தயவு செய்து போங்கம்மா, நீங்க என் வீட்டுக்காருக்கு நேரம் பேசிடாதீங்க, அவ்வளவுதான். சரியா? நான் போறேன், நீங்க போங்க, இல்லைன்னா நான் கிளம்பி ஓடிடுறேன்.
என்ன சொன்னாலும் புரிய மாட்டேங்குது.
புரிய மாட்டேங்குதாவா? காலத்துல பெரியவங்க எல்லாம் ஏன் பழமொழி சொல்றான்னு இப்பதான் எனக்கு புரியுது. இப்ப அந்த அம்மாவை பார்க்கும்போது எனக்கு ஒரு பழமொழியும் ஞாபகம் வருது. சமத்தி சந்தைக்கு போனாலாம் வட்டி எல்லாம் கிண்ணியா போச்சாம். அந்த மாதிரிதான் இருக்கு அந்த அம்மா சொன்ன விஷயமும். அந்த அம்மாக்கே ஒண்ணும் தெரியல, ஆனா இன்னொருத்தவங்கள குறை சொல்லிட்டு போறாங்க. அதுக்கு அந்த கல்பனாக்காவே பரவாயில்ல போல. ஏதோ அவங்களுக்கு என்ன தெரியுதோ போய் கத்துட்டு வந்துடுறேன்.
பள்ளிக்கூடத்துக்கு போகும்னு பயறுனது பள்ளிக்கூடத்துக்கு படித்த உடனே கொசரு கொசருன்னுச்சான். அந்த மாதிரி தான் இருக்குது இப்போ பிள்ளைய காலம். என்ன சொன்னாலும் புரிய மாட்டேங்குது இந்த காலத்து பிள்ளைகளுக்கு. என்னத்த சொல்கிறது?